Welcome to flavourful time. இன்றைக்கி Flavourful டைமில் அருமையான ஒரு கீரை வடை தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ஈஸிங்க. இப்படி டிஃப்ரெண்ட்டாக வடை செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் உளுந்த வடை, கடலைப்பருப்பு வடை இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரியும் நீங்கள் நிறையா கீரை மீந்துருச்சுனாக்கா இந்த மாதிரி கீரையில் செய்யுங்க பாருங்கள். அதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான இந்த மாதிரி கீரையை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையானது வெங்காயம், அதையும் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பச்சை மிளகா நான் ஒரு நாலு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா காரத்துக்கு இது மட்டும் தான் போடுறோம், வேறு எதுவும் போடல. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கீரையில் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கடலை மாவு அரை கப்பு கடலை மாவு போட்டுக்கிட்டேன். அரிசி மாவு ஒரு கால் கப்புக்கு போட்டுக்கிட்டேன். மைதா மாவு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா இப்போவே தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சனாக்கா தண்ணி ஜாஸ்தி ஆகிடும். ஏற்கனவே நம்ம கீரையை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் அதுலேயும் ஈரத்தன்மை இருக்கும். அதனால தான் இப்படி ஒரு வாட்டி எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ கடாயில் நான் எண்ணெய் வச்சுட்டேன். அது லைட்டாக வெது வெதுன்னு காஞ்சிருக்கு. அதை கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன் ஒரு குழிக்கரண்டிக்கு. தண்ணியை கையில் ஊற்றி கொஞ்சமாக இப்படி ரெண்டு மூணு ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். அதை இப்படி சும்மா ஃபுல்லாக தெளித்து விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டுடாமல் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மட்டும் நீங்கள் தெளிச்சுக்கோங்க. கையால் தாங்க நம்ம வந்து பிசைஞ்சு விடணும். கரண்டியால் பிசைஞ்சு விட்டானாக்கா எல்லாம் ஒன்றும் சேர்ந்து வராது. மாவு கீரை எல்லாம் வந்து நம்ம கையால் பிசைஞ்சு வரும்போது தான் கரெக்டாக வரும். இப்போது நான் இப்படி பிடிச்சி பார்க்குறேன். இதுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்படுது. அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு நான் திரும்ப போட்டுக்கிறேங்க. போட்டுவிட்டு அதையும் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கும். சில சமயத்தில் வந்து கீரை வந்து ஜாஸ்தியாக போயிடுச்சுனாக்கா கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியும். நீங்கள் பார்த்து அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நானும் அப்படி தாங்க பிடிச்சி பார்த்து போட்டுக்கிட்டேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போது எப்படி தட்டி போடுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வடை எப்படி தட்டி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்படி நான் உருண்டையாக எடுத்துக்கிட்டேன். இன்னொரு கையை நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் ஈரம் இருக்க மாதிரி கூட பார்த்துக்கோங்க. இப்படி தட்டி போட்டோம்னாக்கா நல்லா ஈஸியாகவே வந்துடும். நீங்கள் கஷ்டமே பட தேவையில்லை. இல்லை எண்ணெய் கவரு இல்லை பட்டர் ஷீட்டு அந்த மாதிரி இருந்தால் அதுலேயும் நீங்கள் தட்டி போடலாம். இப்படி தாங்க தட்டி போடணும். பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்படியே எல்லாத்தையும் நம்ம இப்படி தட்டி தட்டி போட்டுடலாம். கொஞ்சம் கூட நமக்கு வெளியில் அந்த கீரை வந்து பிரிஞ்சே வராதுங்க. நல்லா பிரியாமல் நல்லா ஒன்று சொன்ன மாதிரி நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. போட்டுட்டு இப்படி திருப்பியும் விட்டுடுங்க. கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விடுங்க. இப்போ ஒன்று வெந்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னொன்றையும் தட்டி தட்டி போட்டுடுறாங்க. இது கொஞ்சம் மெதுவாக தான் குக் ஆகும். டக்குன்னு குக் ஆகாமல் எடுக்க வேண்டாம். ஏன்னா கீரைங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா குக் ஆகணுங்க. அதனால் ஏற்கனவே நல்லா ஃப்ரை ஆகின அந்த வடை மட்டும் எடுத்துட்டேன். இப்போ இருக்கிற வடையும் திருப்பி போட்டுக்கிறேன். இப்படி எல்லா வடையும் தட்டி தட்டி போட்டு எடுக்கலாம். ஓரளவுக்கு அந்த பபிள்ஸ் கம்மியாகி கலர் சேஞ்ச் ஆகிட்டாலே நமக்கு தெரிஞ்சிரும் இது நல்லா குக் ஆகிடுச்சுன்ட்டு. இதுக்கு மேலே கலர் மாற விட வேண்டாம். இப்படி எடுக்கும்போது தான் நல்லா வடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்பவும் ஹெல்த்தியும் கூடங்க. கீரை விரும்பாதவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இது கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வேக விடணுங்க. டக்குன்னு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டோன்னாக்கா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே போட்டு போட்டு எடுங்க. ஒவ்வொரு வடையும் பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஃப்ரை ஆன வடை எல்லாமே ஒன்று ஒன்றா இப்படி எடுத்துருங்க. நான் செஞ்ச இந்த ஹெல்த்தியான கீரை வடை எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோலாம் சந்திக்கலாம். Thank you.